வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
ஜாக்டோ ஜியோ வாழியவே.
ஜாக்டோ ஜியோ வாழியவே.
ஜாக்டோ ஜியோ வாழியவே.
ஜாக்டோ ஜியோ வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
இன்குலாப் முழக்கமிட்டு.
இன்குலாப் முழக்கமிட்டு.
இன்குலாப் முழக்கமிட்டு.
உரிமைக்கான போராட்டத்தில்.
உரிமைக்கான போராட்டத்தில்.
உரிமைக்கான போராட்டத்தில்.
உரிமைக்கான போராட்டத்தில்.
இன்னுயிர் நீத்த தோழர்களே.
இன்று நீத்த தியாகிகளே.
இன்னுயிர் நீத்த தோழர்களே.
தியாகிகளே.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே.
நீங்கள் காட்டிய பாதையிலே.
பதாக பாதையிலே.
பதாக பாதையிலே.
போராட்ட பாதையிலே.
போராட்ட பாதையிலே.
அஞ்சி கெஞ்சி நிற்காமல்.
அஞ்சி கெஞ்சி நிற்காமல்.
அடக்கு முறைக்கு அஞ்சாமல்.
அடக்கு முறைக்கு அஞ்சாமல்.
மண்டியிட்டு. இன்குலாப் முழக்கமிட்டு.
இன்குலாப் முழக்கமிட்டு.
இன்குலாப் முழக்கமிட்டு.
இன்குலாப் முழக்கமிட்டு.
நாங்கள் வருகிறோம் தோழர்களே.
நாங்கள் வருகின்றோம் தோழர்களே.
நாங்கள் வருகிறோம் தோழர்களே.
நாங்கள் வருகின்றோம் தோழர்களே.
தாழ விடோம், தாழ விடோம்.
தாழ விடோம், தாழ விடோம்.
தாழ விடோம், தாழ விடோம்.
தாழ விடோம், தாழ விடோம். ஏந்திய தீபத்தை.
நீங்கள் ஏந்திய தீபத்தை.
நீங்கள் ஏந்திய தீபத்தை.
அணைய விடோம், அணைய விடோம்.
அணைய விடோம், அணைய விடோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
மாநிலம் தழுவிய போராட்டம்.
மாநிலம் தழுவிய போராட்டம்.
மாநிலம் தழுவிய போராட்டம்.
மாநிலம் தழுவிய போராட்டம்.
அணிந்து, அட்டை அணிந்து.
அட்டை அணிந்து, அட்டை அணிந்து.
நடைபெறும் போராட்டம்.
நடைபெறும் போராட்டம்.
நடைபெறும் போராட்டம்.
நடைபெறும் போராட்டம்.
ஜாக்டோ ஜியோ போராட்டம்.
ஜாக்டோ ஜியோ போராட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
ஒன்றுபடுவோம்.
போராடுவோம்.
போராடுவோம்.
வெற்றி பெறுவோம்.
வெற்றி கிட்டும் வரை.
போராடுவோம்.
இறுதி வெற்றி.
நமதே.
இறுதி வெற்றி.
நமதே.
கேட்டுக்கொள்கின்றோம். அதை நான் வழிமுறைகிறேன். ஜாக்டோ ஜியோ சார்பாக கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக தமிழாசிரியர் கழகம் ரமேஷ் அவர்களையும் தலைமை ஏற்கவும் முன்னிலை வகிக்க தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
ஜாக்டோ ஜியோ வாழியவே.
ஜாக்டோ ஜியோ வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
அரசு ஊழியர் ஆசிரியர்.
அரசு ஊழியர் வாழியவே.
இன்குலாப் முழக்கமிட்டு.
இன்குலாப் முழக்கமிட்டு.
போராட்டத்தில்.
உரிமைக்கான போராட்டத்தில்.
உரிமைக்கான போராட்டத்தில்.
உரிமைக்கான
இன்னுயிர் நீத்த தோழர்களே.
இன்னுயிர் நீத்த தோழர்களே.
தோழர்களே, தியாகிகளே.
தோழர்களே,
எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே, பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே அஞ்சி நிற்காமல்,
அஞ்சி கெஞ்சி நிற்காமல், அடக்கு முறைக்கு அஞ்சாமல்.
அடக்கு முறைக்கு அஞ்சாமல்,
தமிழ்நாடு அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோவின் சார்பாக 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் வட்டார தலைநகரங்களில் கோரிக்கை அட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக எங்களது முக்கியமான கோரிக்கையான புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும். ஏற்கனவே இது சம்பந்தமாக கருத்து கேட்பு குழு தன்னுடைய கருத்துக்களை கேட்டறிந்து முடிந்திருக்கிறது. அந்த இடைக்கால அறிக்கையை தவிர்த்து முழு அறிக்கையும் பெற்று திமுக அரசாங்கம் தன்னுடைய தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அறிவிக்க வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல தொடக்க கல்வித்துறையில் பெரும்பான்மையான ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கின்ற அரசாணை 243 ரத்து செய்தல், இடைநிலை முதுநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைதல், சாலை பணியாளர்களுடைய 41 மாத ஊதிய நிலுவையை பெற்றுத்தருதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பு கடந்த 4.5 ஆண்டு காலமாக இந்த ஆட்சி அமைந்த பின்னால் பல்வேறு போராட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களை அழைத்து நான் செய்யாமல் யார் செய்வது, நிச்சயமாக நான் செய்துகிறேன் என்று கடந்த 4.5 ஆண்டு காலமாக ஒரே பதிலேயே திரும்ப திரும்ப கூறி வருகிறார். இன்னும் ஒரு 4-5 மாதங்களில் இந்த ஆட்சி நிறைவு பெற இருக்கின்ற சூழலில் கூட இந்த அரசாங்கம் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் ஒரு கடுமையான போராட்ட நடவடிக்கைக்கு வருகிற 18ஆம் தேதி திருச்சியில் கூடக்கூடிய எங்களுடைய மாநில ஜாக்டோ ஜியோ அந்த முடிவை எடுக்க இருக்கிறது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த டிசம்பருக்குள் எங்கள் அனைத்து கோரிக்கையையும் நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு சந்திக்கும். கடந்த காலத்தில் ஜாக்டோ ஜியோ பல்வேறு பெரிய பெரிய போராட்டங்களை தமிழ்நாட்டிலே நடத்தி இருக்கிறது. அந்த போராட்டத்தை நடத்தி தான் பல்வேறு கோரிக்கைகளை வென்றெடுத்திருக்கிறோம். எனவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நாங்கள் விரும்பி அமைத்த ஆட்சி என்று சொல்லுகின்ற மாண்புமிகு முதல்வர் எங்களுடைய கோரிக்கையை கனிவுடன் பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முத்துப்பாண்டியன், மாவட்ட உயர்மட்ட குழு உறுப்பினர், ஜாக்டோ ஜியோ, சிவகங்கை.